ஆனா கர்த்தரோ கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனை ரொம்ப ஆச்சரியமா அற்புதமா நடத்தி கொடுத்தா. எங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. எப்பா இவளுடைய கிராஜுவேஷன் பயங்கரமா இருக்க, இவ இந்த அளவுக்கு கிராஜுவேஷன் வாங்குவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே, அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்தார். ஆமென், அல்லேலூயா. திருமணமானது, திருமணமாகி வரும்போதே பாஸ்டர் தசம பாகத்தினே ஒரு மஞ்சள் போட்டு வச்சிருக்காரு, ஒரு மஞ்சள் மணி பர்ஸ். 14 வருஷமா அந்த மணி பர்ஸ் தசம பாகத்துக்குனே வைக்கப்பட்டிருந்தது. திருமணம் ஆனதுல இருந்து நான் யூத் ஃபார் கிரைஸ்ட்ல, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி யூத் ஃபார் கிரைஸ்ட்ல ஊழியத்துல இருந்தேன். முதல்ல எனக்கு 1000 ரூபாய் சம்பளம் தந்தாங்க. அதை 100 ரூபாய் எடுத்து அந்த ஊழியத்துக்கே நான் விதைச்சிருவேன். கர்த்தர் அதுலயும் ஆசீர்வதித்தார். அதுக்கப்புறம் திருமணமானது. திருமணமாகி வரும்போதும் நானும் பாஸ்டரும் எங்களுக்கு வருகிற வருமானத்துல 1000 ரூபாய் வந்துச்சுன்னா 100 ரூபாய் எடுத்து அந்த மஞ்சள் மணி பாஸ்ல எடுத்து வச்சிருவோம். அதை தசம பாகத்துக்குன்னே ஒதுக்கப்பட்ட ஒரு மணி பாஸ். 14 வருஷமா அந்த மணி பாஸ்ல தான் என்ன செஞ்சோம், எடுத்து வச்சிருந்தோம். இந்த வருஷம் தான் நாங்க இப்போ ஒரு வருஷமா ஒரு புது மணி பாஸ் கிடைச்சதுனால இப்ப மணி பாஸை மாத்திட்டோம். அந்த மணி பாஸ் இருக்கு, ஆனா இந்த காணிக்கை வைக்கிறது இப்ப இன்னொரு மணி பாஸ்ல வச்சிட்டு இருக்கிறோம். முதல்ல நாங்க 10ல 1 தாங்க கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்து 10ல 2 கொடுக்க ஆரம்பிச்சோம். இப்ப 10ல 3 கொடுத்துட்டு இருக்கோம். அல்லேலூயா. 1000 ரூபாய் வந்துச்சுன்னா 300 ரூபாய் மன சந்தோஷத்தோட எடுத்து வச்சிருவோம். 3000 வந்துச்சுன்னா 900 ரூபாய் எடுத்து வச்சிருவோம். 10,000 ரூபாய், சரி 3000 ரூபாய், ஆமா. அப்ப பாருங்க, 10,000 ரூபாய் வந்துச்சுன்னா நாங்க 3000 ரூபாய் என்ன செஞ்சிருவோம், சந்தோஷமா எடுத்து வைப்போம். ஐயோ 3000 ரூபாய் போதே அப்படின்னு நினைக்க மாட்டோம். 3000 ரூபாய் சந்தோஷமா எடுத்து வைப்போம். கர்த்தர் எங்கள் தேவைகளை சந்திச்சு ஒவ்வொரு மாதமும் அற்புதமா நடத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒரு குறையுமே இல்லை. ராஜ வாழ்க்கை தான். அல்லேலூயா. இப்ப 10ல 3 வச்சுட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணுமா? வேணும்னு சொன்னா இன்னையிலிருந்து எடுத்து வைத்து பழகுங்கள். விதைச்சாதாங்க அறுவடை எதிர்பார்க்க முடியும். விதைக்காம ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. 1 லட்சம் வந்தாலும் 30,000 சாலிடா எடுத்து வைக்க எங்களால முடியும். ஏன்னா அதை ஆசீர்வதிக்கிறது யாரு? கர்த்தர்ல. அப்ப அமௌண்ட் கூடுனாலும் அதை எடுத்து வைக்கிறதுக்கு மனசு சலிக்க கூடாது. அமௌண்ட் குறைஞ்சாலும் அதை எடுத்து வைக்கிறதுக்கு சலிக்க கூடாது. அல்லேலூயா. ஒரு மனிதர் இருந்தார். அவர் 10,000 சம்பளத்துல சர்ச்சைக்கு வர ஆரம்பித்தார். அப்ப கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து 10,000 20,000 அப்படி கூடி கூடி 1 லட்சமா என்ன செஞ்சு ஆயிட்டு. அவர் என்ன செஞ்சாராம், 10,000 வரும்போது 1000 ரூபாய் கர்த்தருக்கென்று விதைக்க ஆரம்பிச்சாரு. 20,000 வரும்போது 2,000 விதைக்க ஆரம்பிச்சாரு. இப்படி 3,000 4,000 5,000 வரும்போது இப்படி விதைக்க 50,000 வரும்போது 5,000 விதைக்க ஆரம்பிச்சார். இப்ப பாத்தீங்கன்னா 1,00,000 வந்துட்டு சம்பளம். இப்ப எவ்வளவு விதைக்கணும்? 10,000 விதைக்கணும். இப்ப யோசிக்காரு, எப்பா முதல் சம்பளமே நம்ம 10,000 வாங்கணும், இந்த 10,000 பாஸ்டர் கொடுக்கவா, இவர் இதை வச்சு என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாஸ்டர்ட்ட வந்தாராம். பாஸ்டர் உங்களுக்கு 10,000 எதுக்கு பாஸ்டர் அப்படின்னாராம். அப்ப அந்த பாஸ்டர் சொன்னாராம், அப்படியாப்பா சரி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன், ஆண்டவரே மறுபடியும் 1000 ரூபாய் தசம்பாகம் கொடுக்குற மாதிரி 10,000 சம்பளத்தை மாற்றுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்ணிடுவோமாப்பா அப்படின்னு கேட்டாராம். அப்ப அவர் சொன்னாரா, பாஸ்டர் வேண்டவே வேண்டாம், இதே சம்பளம் இருக்கட்டும், நான் இதுல 10,000 தசம்பாகத்தை எடுத்து வச்சிடுறேன். சில பேருக்கு அமௌண்ட் கூடும் பொழுது கடவுளுக்கு இவ்வளவு ஆண்டு கொடுக்கவா, கடவுளுக்கு நினைக்க மாட்டாங்க. இந்த பாஸ்டருக்கு நம்ம கொடுத்து நல்ல நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்காரு, இந்த பாஸ்டர் வேணா ஜிகி ஜிகின்னு சேலையெல்லாம் கட்டிட்டு வருது, நம்ம கொடுத்த தசம்பாகத்துல இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு ஏன் அவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்க மேல வர முடியாது, கீழே தான் போகணும். அல்லேலூயா. நீங்க பாஸ்டருக்கும் அம்மாவுக்கோ நீங்க கொடுக்கலங்க, கர்த்தருக்கு கொடுக்கீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்க எவ்வளவு வருமானம் வந்தாலும் கரெக்டா கர்த்தருக்கென்று எடுத்து வைக்கிறதுனாலதான் கர்த்தர் எங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்த்தி ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரணும்னா நீங்க என்ன செய்யணும்? கர்த்தருக்கென்று விதைச்சு பழங்க.